வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. மீனாவை எதுக்கு திட்டுறீங்கன்னு வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து பத்து லட்சம் உண்மையை போட்டு உடைக்கிறாரு செந்தில். உங்ககிட்ட பணம் கேட்க முடியுமா? நான் பண்ணின தப்புக்கு மீனா பழி ஏத்துக்கிட்டு நிக்கிறா, அவளை எதுக்கு இப்படிலாம் பேசுறீங்க? நீங்க ஒரு நல்ல அப்பாவா இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு நிலைமைய வந்திருக்காதுங்கிறாரு செந்தில். டேய், நான் ஒரு நல்ல அப்பேண்டா, நான் கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணுங்கிறாரு பாண்டியன். யாரு சொன்னா நீங்க ஒரு நல்ல அப்பான்னு அப்படின்னு செந்தில் கேட்டுட ரொம்பவே அடிப்பட்ட பார்வை பாக்குறாரு பாண்டியன். கோமதி எல்லையில்லாத அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க. நீங்களா அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனா நீங்க ஒரு நல்ல அப்பா கிடையாது, கண்டிப்பா நல்ல அப்பா கிடையாது அப்படின்னு செந்தில் சொல்ல பாண்டியன் ரொம்பவே நொந்து போய் முகத்தை திருப்பிக்க கோமதி பலார்னு ஒரு அறை விடுறாங்க. அம்மா, நான் திரும்பவும் சொல்றேன், இவர் ஒரு நல்ல அப்பா இல்ல அப்படின்னு செந்தில் சொல்ல மறுபடியும் ஒரு பலார் ஃப்ரம் கோமதி. நிப்பாட்டுடா அப்படின்னு கோமதி கத்த செஞ்சே செஞ்சேன்னு சொல்றாரே தவிர என்னைக்குமே எங்களுக்கு இவர் நல்லது செஞ்சதே கிடையாதுமா, எங்களை டார்ச்சர் மட்டும்தான் பண்ணியிருக்கீங்க. அரசி கல்யாணம் வரைக்கும் நீங்க தப்பான முடிவு தான் எடுத்திருக்கீங்க. உங்க விருப்பத்துக்காக எங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்க கொஞ்சம் கூட ஒரு நல்ல அப்பாவே கிடையாது அப்படின்னு செந்தில் சொல்ல எல்லாரும் அமைதியா நிக்க, ஏண்டா செந்தில் உனக்கு மனசாட்சியே கிடையாதா? யாரை பார்த்துடா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற நீ அப்படின்னு கோமதி கேட்டுட்டு இருக்க பாண்டியன் மெதுவா அங்க இருந்து போறாரு. மச்சான்னு கூப்பிட்டு பாக்குறாரு பழனி. பாண்டியன் போனதையே பாத்துக்கிட்டு இருந்த கோமதி மறுபடியும் செந்தில் கிட்ட திரும்பி, டேய் பெத்த அப்பாவை பார்த்து பேசுற பேச்சாடா பேசுற நீ, பேச்சாடா பேசுற, இம்பிட்டு பேசுறிய உனக்கு அடுக்குமாடா, யோசிச்சியா அப்படின்னு கோமதி பலார் பலார்னு அரைஞ்சிட்டு இருக்காங்க. அம்மா அம்மாமா என்னம்மா பண்றீங்க அப்படின்னு சரவணனும் அக்கா சொன்னா கேளு அப்படின்னு பழனிய கோமதி கிட்ட இருந்து செந்தில விலக்கி விடுறாங்க. அம்மா விடுமா, அப்பா கிட்ட பேச அண்ணனுக்கு உரிமை இல்லையாங்கிறாரு கதிர். உடனே கதிரை எரிக்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு, டேய் நீ பேசாதடா, தலையில நெருப்பள்ளி கொட்டுற மாதிரி பேசிட்டானே இவன்னு கோமதி அழறாங்க. கோமதியோட இது நல்ல ஸ்டேட்மெண்ட். வீட்டுல பாண்டியனும் கோமதியும் மட்டும்தான் பேசணும், மீதி எல்லாரும் அவங்க போடுற சோத்தை திங்கிறதுக்கு மட்டும்தான் வாயை திறக்கணும்னு நினைக்கிறாங்க. அழாதம்மா அப்படின்னு சரவணன் சொல்ல, கடவுளே அந்த மனுஷனை நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பாண்டியன் வெளியே வந்து தனியா உட்கார்ந்துருக்காரு. இந்த நேரத்துல எந்த கோவில திறந்து வச்சிருக்காங்கன்னு தெரியல. பாண்டியன் அங்க உட்கார்ந்துருக்க அவரோட மனசுக்குள்ள, மளிகை கடையில மாடு மாதிரி வேலை செய்யற ஒரு ஐம்பது ரூபா பணத்தை மனுஷன் கொடுக்க மாட்டேங்கிறாரு, அதுக்கு ஆயிரம் கேள்வி வேற. யாரு சொன்னா நீங்க நல்ல அப்பான்னு? நீங்களா அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனா ஒரு நீங்க நல்ல அப்பா கிடையாது அப்படின்னு செந்தில் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல வருது அவருக்கு. நான் நல்ல அப்பன் கிடையாதா? நான் நல்ல அப்பன் இல்லைன்னா இந்த உலகத்துல வேற யாருமே நல்ல அப்பன் கிடையாதுடா ஆ ஆ அப்படின்னு உரிமைக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு பாண்டியன். செஞ்சேன் செஞ்சேன்னு சொல்றாரே தவிர இவர் என்னைக்குமே எங்களுக்கு நல்லதை செஞ்சதே கிடையாதுமா, எங்களை டார்ச்சர் மட்டும்தான் பண்ணிருக்கீங்க அப்படின்னு செந்தில் சொன்னதை நினைச்சு பார்த்து, நான் எதுவுமே செய்யாம தான் இவன் இவ்வளவு பெரிய ஆளா வளர்ந்தானா ஆ ம் கொடுமடா, வேலை கிடைச்ச திமிரு அப்படின்னு பாண்டியன் புலம்பிக்கிட்டு இருக்க மறுபடியும் அவரோட மனசுல, உங்க விருப்பத்துக்காக எங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, நீங்க கொஞ்சம் கூட நல்ல அப்பாவே கிடையாது. இதே சூழ்நிலை வேற வீட்டுல நடந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? இப்படி ஒரு தேவை, பணம் தேவைன்னு அப்பா கிட்ட போய் நின்னு இருந்திருப்பாங்க, அப்பாவும் கொடுத்திருப்பாங்க. ஆனா இங்க இவர்கிட்ட கேட்க முடியுமா? சொல்லுங்க, கேட்க முடியுமான்னு செந்தில் கேட்டது அவர் மைண்டுக்குள்ள வருது. பணம் கொடுக்காட்டி கூட பரவாயில்ல, எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அவமானத்தையும் வேதனையும் தானே கொடுக்குறீங்க. என்னால இவர்கிட்ட வேலை செய்ய முடியலம்மா, இவர் படுத்துற அவமானத்தெல்லாம் என்னால தாங்கிக்க முடியல அப்படின்னு செந்தில் சொன்னதெல்லாம் நினைச்சு நினைச்சு பார்த்து கண்ணெல்லாம் ரத்த கலரியாக உட்கார்ந்துருக்காரு பாண்டியன். மறுபடியும் வீட்டுக்குள்ள நவகிரகம் மாதிரி ஆளுக்கு ஒரு டைரக்ஷன்ல உட்கார்ந்துருக்காங்க. ஒரு பில்லருக்கு முட்டு கொடுத்து உட்கார்ந்துருக்க கோமதி பக்கத்துல இருக்க மயிலுக்கிட்ட, எதுக்குடி எல்லாரும் உட்கார்ந்துருக்கீங்க, போய் தூங்க வேண்டியதுதானேங்கிறாங்க. செந்தில ஒரு பார்வை பார்த்துட்டு, அதான் செருப்பால் அடிச்ச மாதிரி எல்லாம் பேசி அனுப்பியாச்சே, இன்னும் பத்தல போல இருக்கு, எப்படியும் அவரு வீட்டுக்கு திரும்பி வருவாரு, மேற்கொண்டு பேசி அவமானப்படுத்தலான்னு நின்னுட்டு இருக்கீங்களா? ஏய் போய் படுங்கடா, போம்மா போங்க எல்லாரும் அப்படின்னு கோமதி சொல்ல எழுந்திருக்கிறாரு சரவணன். கோமதி கிட்ட வந்து நின்னு அம்மான்னு கூப்பிட, என்ன நீ ஏதாவது சொல்ல போறியா? சொல்லுடா, அதை கேட்டுட்டு நான் தெருவோட போறேன் அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா அப்படின்னு தயங்கிட்டு நிக்கிறாரு சரவணன். அத்தை என்ன அத்தை அப்படின்னு மயிலு ராஜி எல்லாம் கூப்பிடுறாங்க. எழுந்து வர்ற கதிர் கோமதி கிட்ட உட்கார்ந்து அம்மான்னு கூப்பிட, உனக்கு என்ன வேணும்? போதும்பா போதும், உங்களை எல்லாம் பெத்து வளர்த்து ஆளாக்கி நாங்க பட்ட கஷ்டம் எல்லாம் போதும் போதும் அப்படின்னு கண்ணை தொடச்சிட்டு இருக்காங்க கோமதி. அதுலயும் அந்த மனுஷன் பாவம், எந்த குடும்பத்துக்காக ஓடுறாரோ அந்த குடும்பமே திரும்ப திரும்ப அவர் முகத்துல கரிய பூசுது அப்படின்னு கோமதி கத்திக்கிட்டு இருக்க வழியிற கண்ணீரை தொடச்சிட்டு நிக்கிறாரு செந்தில். அதை பாக்குற பழனி பக்கத்துல வந்து, டேய் வருத்தப்படாத விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அத்தாச்சி அண்ணனை நினைச்சா எனக்கும் பாவமா தான் இருக்கு, இப்ப வருத்தப்பட்டு புலம்புறதுனால என்ன ஆக போகுது சொல்லுங்க அத்தாச்சிங்கிறாங்க சுகன்யா. என்னம்மா பண்ண சொல்ற, ஆடி பாட சொல்றியா சொல்லு அப்படின்னு கோமதி கேட்க, அப்படி சொல்லல அப்படின்னு சுகன்யா நிறுத்திக்க, அத்தை நீங்க இப்படி டென்ஷன் ஆகாதீ அத்தை, நீங்க இப்படிலாம் டென்ஷன் ஆனீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஆயிட போகுது அப்படின்னு மயிலு சொல்ல, ஆகட்டுமா ஏதாவது ஆகட்டும் நான் போய் சேர்ந்துடுறேன் அப்படின்னு கோமதி சொல்ல, எல்லாரும் அம்மா அத்தைன்னு புலம்புறாங்க. அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சரவணன் கேட்க, அக்கா ஏங்கா நீ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு பழனியும் கேக்குறாரு. இந்த வீட்டுல நடக்கிற கொடுமை எல்லாம் பாத்துக்கிட்டு இப்படி இருக்கிறதுக்கு பேசாம போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு கோமதி அழுதுட்டு இருக்க மீனா எழுந்து அவங்க கிட்ட வர்றாங்க. முன்னாடி வந்து மண்டி போட்டு அத்தை நான் அவங்கள கையத்தோட போக, ஏய் ஏய் நீ பேசாத முத என்கிட்ட, எவ்வளோ நம்புன அவனோட பொண்டாட்டி தானே நீ, நீ என்கிட்ட பேசவே பேசாத அப்படின்னு கோமதி கத்த மீனா செந்தில பாக்குறாங்க. சரிங்க அத்தை, நான் பேசல, நான் அமைதியாவே இருக்கேன், அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் பொறுமையா இருங்க அத்தை அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் என்னடி என்ன அப்படிலாம் இருக்க முடியாது, இப்ப என்ன என்ன பண்ணுவ என்ன, நீ எங்க அண்ணன் கடையில புல்டோசரை ஏத்துன மாதிரி என் மேலேயும் ஏத்துடி, நீ பெரிய அதிகாரி, செஞ்சாலும் செஞ்சிடுவம்மா அப்படிங்கிற கோமதி முகத்தை திருப்பிக்க அத்தை அப்படின்னு மறுபடியும் அவங்க கையில கைய வைக்கிறாங்க மீனா. ஏய் அப்படிங்கிற கோமதி ஒரு விரலை நீட்டி, இதை பாரு, உன் புருஷன் அவ்வளவு பேசும்போது நீ வாயை மூடிட்டு தானேம்மா இருந்த, ஏன் எதுக்கு இப்ப வந்து அத்தா தொத்தன்னு பேசிக்கிட்டு இருக்க? ஏன் அவன் பேசும்போது உன்னால அவனை அமைதியா இருக்க வைக்க முடியல, ஆனா இப்ப என்ன அமைதியா இருங்கிற, எப்படிமா எப்படி இது அப்படின்னு கோமதி கத்த, அப்படி இல்ல அத்த, அப்பாவும் புள்ளையும் பேசிக்கிட்டு இருக்காங்க, இடையில எப்படி வாயை திறந்து நான் பேசுறதுங்கிறாங்க மீனா. ஐயோ ஆடாடாடாடா, நீ என்ன அம்புட்டு நல்லவளா, இது வரைக்கும் யார் பேசும்போதும் குறுக்க வந்ததில்ல அப்படின்னு கோமதி பேசிக்கிட்டு இருக்க அத்தைன்னு மீனா கூப்பிட, ஏய் தயவு செஞ்சு அந்த பக்கம் போயிடுறி அப்படின்னு கோமதி கத்த, அத்தை நான் சொல்றத கொஞ்சம் அவங்க கைய பிடிக்க கோமதி படார்னு தள்ளி விட்டுறாங்க மீனாவை. மீனா சரிஞ்சு நில குளிஞ்சு போய் விழுந்துட அவங்க கையில அடிபட்டுறது. ராஜி தான் தூக்குறாங்க. அக்கா என்னக்கா இது அப்படின்னு பழனியும், அம்மா என்னம்மா பண்றீங்கன்னு சரவணனும், அத்தை ஏன் இப்படி பண்றீங்கன்னு ராஜியும் கேக்குறாங்க. மீதி இருக்க எல்லாரும் கூட பதறி போறாங்க. இப்படியா பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டுட்டு ராஜி மீனாவோட கையை எடுத்து பாத்துக்கிட்டு இருக்க, ஏய் என்ன என்ன சொன்ன, வாமா வா, அடுத்தது நீயா, வா வந்து என் நெஞ்சு மேல மிதிச்சிட்டு போய்கிட்டே இரு அப்படின்னு நெஞ்சில அடிச்சுக்கிட்டு ஆவேசமா கத்துறாங்க கோமதி. நல்லா இருக்கும் எல்லாருக்கும் அவங்க ஒப்பாரி வைக்க அத்தை அப்படின்னு நொந்து போய் ராஜு கூப்பிட, பாருங்க பாருங்க எல்லாம் என்னென்ன பண்ணணுமோ பண்ணுங்க, இனிமே இவளும் ஆரம்பிச்சிருவா அப்படின்னு கோமதி கத்த ராஜு அப்படியே தளர்ந்து போய் உட்கார்ந்துடுறாங்க. உடனே மேல பார்த்து, ஐயோ ஆண்டவா நியாயமா இது, அவருக்கு ஏன் இப்படி கஷ்டம் மேல கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்க மீனா செந்தில எரிக்கிற மாதிரி பாக்குறாங்க. கதிர் என்ன சொல்றதுன்னு தெரியாம பக்கத்துல உட்கார்ந்து இருக்க ஒரு நாளும் இல்லாத திருநாளா ஆட்டோல வந்து இறங்குறாரு பாண்டியன். மாமா வந்துட்டாங்க தன்னு மயிலு சொல்ல கோமதி ரொம்பவே தவிப்போட பாத்துக்கிட்டு இருக்காங்க. உடனே கோமதி, வந்துட்டாருடா வந்துட்டாரு, இன்னும் மிச்சம் வச்சிருந்தீங்கன்னா இன்னும் ஏதாவது கேட்கணுமா, வாங்கடா வந்து கேளுங்க, கேட்டு கேட்டு நோக அடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வேகமா போற சரவணன் குடும்ப தலைவன் பாண்டியனை, சாரி குடிகார தலைவன் பாண்டியனை தாங்கி புடிச்சு கூட்டிட்டு வர்றாரு. ஏய் உட்ரா உட்ரா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்பா நான் புடிச்சுக்கிறேன் பாங்கிறாரு சரவணன். நான் வந்துருவேண்டா உட்ரா அப்படிங்கிற பாண்டியனோட ஒரு கையை தாங்கி பிடிச்சு கூட்டிட்டு வர்றாரு சரவணன். அத்தாச்சி அண்ணன் தடுமாறி வந்துட்டு இருக்காக அப்படின்னு சுகன்யா அதிர்ச்சியோட சொல்ல, என்னாச்சு என்னங்க என்னங்கன்னு பதறி அடிச்சுட்டு எழுந்திருக்கிறாங்க கோமதி. எல்லாரும் பதறி அடிச்சுட்டு எழுந்திருக்கிறாங்க. செந்திலும் ஒரு எட்டு முன்னாடி எடுத்து வைக்க டக்குன்னு அவரோட கையை பிடிக்கிற பழனி, எங்க போற மாப்பிள, நீ வர வேணாம், நீ பேசாம தள்ளியே இரு, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல செந்தில் அங்கேயே நின்னுடுறாரு. பக்கத்துல வர்ற பழனி, மச்சான் மச்சான் அப்படின்னு வந்து கூப்பிட்டுட்டு நிக்க, என்னங்க என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கோமதி இதுவரையிலும் பாண்டியன் குடிச்சதை பார்த்ததே இல்லாத மாதிரி பதறிக்கிட்டு இருக்காங்க. அம்மா அப்பாரு குடிச்சிருக்காருமா அப்படின்னு சரவணன் சொல்ல, ஏங்கங்கிறாங்க கோமதி. டேய் உட்ரா அப்படின்னு சரவணன் கிட்ட சொல்லிட்டு பாண்டியன் திரும்ப, ஏங்க ஏங்க இந்த மாதிரிலாம் பண்றீங்க, சரி வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு கோமதி ஒரு பக்கம் கையை பிடிக்க, அப்பா வாங்கப்பான்னு சரவணன் பிடிக்க, டேய் உடுங்கடா அப்படின்னு சிலுப்பிக்கிட்டே நடந்து வர்றாரு பாண்டியன். மாப்பிள்ளைய ஊர்வலத்துல கூட்டிட்டு வர்ற மாதிரி மெதுவா அவரை கூட்டிட்டு வந்து சோஃபால உட்கார வைக்கிறாங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு பரிதாபமான ரியாக்ஷனோட பாண்டியனை பார்த்துக்கிட்டு இருக்க, மச்சான் இப்ப நீங்க எதுக்கு குடிச்சிட்டு வந்திருக்கீங்கன்னு பழனி கேக்குறாரு. நான் குடிச்சிட்டு வந்ததுல உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு பாண்டியன் கேட்க, அதுக்கு இல்ல மச்சான் அப்படின்னு பழனி ஏதோ சொல்ல வர, எலே ஒரு பய பேசக்கூடாதுடா, ஒருத்தன் கூட பேசக்கூடாது அப்படின்னு கோமதி கொஞ்சம் முன்னாடி சொன்னதை இப்ப இவரோட வாய்ஸ்ல சொல்றாரு. ஏன் கோமதி, எல்லாரும் பேசுறப்ப நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்ல, இப்ப நான் பேசுறேன், எல்லாரும் கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்கீங்களா? லேலே, உங்களுக்கெல்லாம் மளிகை கடை நடத்தி சொந்த வீடு கட்டி வாழ்ற பாண்டியனை தாண்டா தெரியும். இதுக்கு முன்னாடி கஷ்டத்தை மட்டும் அனுபவிச்சுட்டு இருந்த பாண்டியனை பத்தி உங்களுக்கு தெரியாதுடா. நான் பட்ட கஷ்டத்தை நீங்க பாக்கலல்ல, அதான் உங்களுக்கெல்லாம் இந்த பேச்சு ஆட்டம் பாட்டம் எல்லாம். இங்க பாருங்க, நான் பட்ட கஷ்டம்லாம் வேற எவனாவது பட்டிருந்தான்னு வச்சுக்கோங்க, என்னைக்கோ போய் சேர்ந்திருப்பான் அப்படின்னு பாண்டியன் பெருசா பில்டப் கொடுக்குறாரு. இந்த உலகத்துல யாருக்குமே பிரச்சனை இல்லாத மாதிரி இவர் மட்டும்தான் கஷ்டத்தையும் பிரச்சனையும் பார்த்துட்டு வந்த மாதிரி. எனக்கு என்ன ஒரு மன கஷ்டம்னா, உங்களையெல்லாம் தாளாட்டி சீராட்டி நாங்க வளர்த்த மாதிரி என்னையெல்லாம் தாளாட்டி சீராட்டி வளர்க்க எங்க அப்பா இல்ல, அம்மாவும் இல்ல. அட என்னடா உட்கார்றதுக்கு ஒரு அடி மண்ணு கூட கிடையாதுடா அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, அவருக்கு பக்கத்துணையா உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க கோமதி. அவங்க முகத்தை பார்த்தா பாண்டியன் பிறந்த காலத்துக்கே போயிட்டாங்க போல தெரியுது. பள்ளிக்கூடத்துக்கு போடா காலேஜுக்கு போடான்னு எனக்கு சொல்றதுக்கு கூட ஆள் கிடையாது. ஏன் சாப்பிட்டியான்னு கூட கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. எனக்குன்னு யாராவது இருக்க மாட்டாங்களாங்கிற எண்ணம் மட்டும்தான் என் மனசுக்குள்ள இருந்துச்சு. உம் அப்படின்னு பாண்டியன் ஃபீல் பண்றதை விட கோமதி அதிகமா ஃபீல் பண்றாங்க. என்ன ஒய்ஃபுடா சாமி, படிக்கணும் பொழைக்கணுங்கிறதெல்லாம் தாண்டி சாப்பாட்டுக்கே வழி இல்லை, யாராவது அன்பா பேசுனா போதுங்கிற எண்ணம் மட்டும் தாண்டா இருந்தது. ம் நான் அடிக்கடி உங்க அக்கா கோமதி கிட்ட சொல்லுவேண்டா பழனி, எனக்கு சின்ன பிள்ளையா இருக்கப்ப என்னென்ன கிடைக்கலையோ, நான் எதை எதுக்கு ஆசைப்பட்டேனோ அதெல்லாம் என் பிள்ளைங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன்டா. இதை பாருடா பழனி, என் சக்திக்கு உட்பட்டு தாண்டா எல்லாம் செஞ்சேன். ஹம் இப்படி உத்து உத்து பார்த்து வளர்த்து ஆளாக்குனா அப்பனா இவன் நல்லா கேட்டான்டா. ஹம் நல்ல அப்ப இல்லையா, சூப்பர்டா போடா அப்படின்னு மூக்க உறிஞ்சிட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டு, இந்தா இவளுக்கு தெரியும்டா, என் அப்பா இருக்காரா செத்து போயிட்டாரா எதுவுமே எனக்கு தெரியாதுடா. அவர் மூஞ்சிய கூட நான் பார்த்ததில்ல. அந்த மனுஷன் நல்லவரா கெட்டவரான்னு கூட எனக்கு தெரியாது. அவரு கருப்பா செவப்பான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா இப்ப வரைக்கும் நான் அவரை ஒரு வார்த்தை கூட தப்பா பேசுனது இல்லடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல பசங்க மூணு பேரும் தவிப்பா அப்பா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. மறுபடியும் கண்ணை தொடச்சிட்டு ஹம் ம் ம் நல்லா இருக்கு, நான் சோறு போட்டு உத்து உத்து பார்த்து வளர்த்த புள்ள என்ன பார்த்து நல்ல அப்ப இல்லைன்னு சொல்றான் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க கரையில்லாத சோகத்துல மூழ்கி கிடக்குறாங்க கோமதி. சரி விடுங்கிற பாண்டியன், கோமதி அப்படின்னு கூப்பிட அவங்க கண்ணீரோட பாண்டியனை பார்க்க, நாம வளர்த்த கடா நம்ம மார்பிலேயே பாயுது, என்ன செய்யறது, ஒன்னும் செய்ய முடியாது அப்படின்னு பாண்டியன் அழ, இதுக்கு மேல தாங்காதுன்னு கோமதி ஒரு தோல்ல சாஞ்சிட்டு அழறாங்க. ஏய் ஏய் நீ ஏண்டி அழுதுகிட்டு இருக்கிற? அவன் உன்னையவா நல்ல அம்மா இல்லைன்னு சொன்னா? என்னைய தானே சொன்னா, நான் தாண்டி நல்ல அப்பா இல்ல, நீ அழுகாதங்கிறாரு பாண்டியன். அதை சொல்றதுக்கு அவன் யாருங்க, அவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு கோமதி கேட்க, அண்ணனோட வருத்தம் நியாயம்தானே அத்தாச்சி, எந்த அப்பாவால பெத்த புள்ள இப்படி பேசுறத தாங்க முடியும் அப்படின்னு எரிஞ்சிட்டு இருக்க பிரச்சனையில தாராளமா எண்ணெயை ஊத்தி விடுறாங்க சுகன்யா. பாருடா பாரு, இதெல்லாம் நடக்கணும்னு தான் நீ ஆசைப்பட்டியா? ஏங்க விடுங்க, நீங்க நல்ல அப்பா தாங்க, நல்ல புருஷன் தாங்க, நல்ல மனுஷங்க, யாரும் நாக்கு மேல பல்ல போட்டுட்டு உங்களை ஒரு வார்த்தை சொல்லிட முடியாதுங்க அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, அட நீ வேற கோமதி, அதான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டானே, இனிமே சொல்றதுக்கு என்ன இருக்கு சொல்லு. அப்புறம்ப்பா ஒரு முக்கியமான விஷயம் எல்லாரும் கேட்டுக்கங்க, நான் செத்ததுக்கு அப்புறம் என் கல்லறையில இவன் ஒரு நல்ல அப்ப இல்லைன்னு மறக்காம எழுதி வச்சிருங்க அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, ஏன்பா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, என்னப்பா அப்படின்னு சரவணன் சங்கடமா கேக்குறாரு. எல்லாரும் பதறி போய் பார்க்க, என்னங்க என்ன பேசுறீங்க அப்படின்னு கண்ணு மட்டுமே ஸ்கிரீன்ல தெரியற அளவுக்கு கோமதி கேக்குறாங்க. ஏன் மச்சான் இப்படி சாவுக்கு இவன் என்னென்னத்தையா பேசிட்டு இருக்கீங்கன்னு பழனியும் பதறாரு. எலை அப்படிங்கிற பாண்டியன், அழுகாத கோமதி, எல்லாத்தையும் உதறி தள்ளுங்கிறாரு பாண்டியன். பக்கத்துல வந்து உட்கார்ற சரவணன், அப்பா இப்படி எல்லாம் பேசாதீங்கப்பா, கஷ்டமா இருக்குங்கிறாரு. அப்போ செந்தில் மெதுவா பாண்டியன் பக்கமா வர்றதை பாக்குற கதிர் ஓடி போய் செந்தில தடுத்து கொஞ்சம் பின்னாடி இழுத்துட்டு போறாரு. எங்கன்னு போற, அப்பா கிட்ட பேசுறதுக்கா அப்படின்னு கேட்க கண்ணை தொடச்சிட்டு ஆமாங்கிறாரு செந்தில். வேற வினையே வேண்டாம், பேசாம உள்ள போங்கிறாரு கதிர். மீனா பாத்துக்கிட்டே இருக்க, இல்லடா நான் அவர்கிட்ட பேசுறேங்கிற மாதிரி செந்தில் கையை நீட்ட, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ உள்ளர போ, வாண்ணே வா வாண்ணே சொன்னா கேளு வா அப்படின்னு கதிர் செந்திலை இழுத்துட்டு போய் ரூம்குள்ள விட்டுடுறாரு. வெளியே பாண்டியனோட முகத்தை பார்த்து மாமா அப்படின்னு மயிலு கூப்பிட நிமிந்து பாக்குறாரு பாண்டியன். உங்களை என்னால இப்படி பார்க்கவே முடியல மாமா, குடும்பத்துக்காக உழைக்கிறவங்க இப்ப குடும்பத்தாலேயே வருத்தப்பட்டு நிக்கிறத பார்க்க முடியல அப்படின்னு மயிலு தேம்பி அழ, அட ஏன்பா மயிலு, என்ன உழைச்சு என்னப்பா பிரயோஜனம், ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதான் நான் ஒரு நல்ல அப்ப இல்லைன்னு ஒரு பெரிய மனுஷன் சொல்லிட்டானே, கேட்டில்ல, உங்ககிட்ட சொல்லியிருந்தா நீ பணம் கொடுத்தியான்னு கேக்குறாருல, இப்பவும் சொல்றேன் கொடுத்திருக்க மாட்டேன் தான். நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு கூட ஒரு காரணம் இருக்கு. அது கஞ்சத்தனமோ இல்ல அவன் முன்னேறக்கூடாதுங்கிற எண்ணமோ எனக்கு கிடையாது. நேர்மையான முறையில வேலைக்கு போடான்னு சொல்லி நான் கொடுத்திருக்க மாட்டேன் தான். அப்படி சொல்றதுல எதுவும் தப்பு இல்லை இல்ல அப்படின்னு பாண்டியன் கேட்க, மத்தவங்களுக்கு வேணா அது நியாயமா தோணலாம். பொண்ணுக்காக அவசர அவசரமா கல்யாணம் ரெடி பண்ணி அதுக்கு கார் வாங்க பணம் எடுத்ததெல்லாம் எந்த வகை நியாயம் அப்படின்றதையும் பாண்டியன் கொஞ்சம் யோசிச்சா நல்லா இருக்கும். அவங்க ஒரு விஷயம் சொன்னோன்னா உடனே செஞ்சிடணும், அப்படி இல்லைன்னா நல்லா அப்ப இல்லை ஏண்டா என்னங்கடா இது? சாப்பாட்டுக்கு சாப்பாடு, துணி மணி, படிப்பு, என்னடா செய்யல உங்களுக்கு? வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு தானேடா இருக்க உங்களுக்கு. என்ன ஒண்ணு கஷ்டப்படாம வளர்ந்து வந்ததுனால பணத்தோட அருமை பெருமை தெரியல உங்களுக்கு. அது பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் உத்து உத்து பார்த்து வளர்த்த என்னைய பார்த்து நல்ல அப்பா இல்லைன்னு சொல்றான்டா அவன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்பா தம்பி கோவத்துல பேசிட்டான்ப்பா. கோவத்துல பேசுனதெல்லாம் உண்மை ஆயிடாதுல்ல. சின்ன வயசுல இருந்து எங்களுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டீங்க, அதை நாங்க பார்த்துக்கிட்டு தான்ப்பா இருக்கோம். அப்பா உங்க அளவுக்கு பிள்ளைங்களை பத்தி யோசிக்கிற அப்பாவை நாங்க பார்த்ததே இல்லப்பா. அப்பா நீங்க நல்ல அப்பா தான்ப்பா, நீங்க நல்ல அப்பாப்பா அப்படின்னு அவரோட ஒரு கையை பிடிச்சிட்டு முகத்துல கையை வச்சு அவர் பக்கமா திருப்பி பயங்கரமா முட்டு கொடுக்கறாரு சரவணன். டேய் சரவணா, நீயாச்சும் அப்பாவை புரிஞ்சு வச்சிருக்கியேடா, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா ஆ அப்படிங்கிறாரு பாண்டியன். அப்பா வீட்டுல இருக்க எல்லாருக்குமே உங்களை பத்தி புரியும்பா, போதும்பா வாங்க வந்து படுங்க அப்படின்னு சரவணன் நியாயமா கூப்பிட, ஏய் எல்லாரும் போய் படுங்கிறாரு பாண்டியன். அப்பா வாங்கப்பா அப்படின்னு சரவணன் தூக்க பழனி எந்திரிக்கிறாரு. பாண்டியன் கையை தள்ளி விட்டுற, ஏ மச்சான் நீ எல்லாம் ஒரு நல்ல பிள்ளையான்னு நீங்க எத்தனை தடவை செந்தில பார்த்து கேட்டிருப்பீங்க, அதே மாதிரி செந்தில் உங்களை பார்த்து கேட்டுட்டான்னு வச்சுக்கிடுங்க, இதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படாதீங்க, வாங்க மச்சான் எழுந்துறீங்க அப்படின்னு சரவணனும் பழனியும் தூக்க, ஏய் உடுங்கடா உடுங்கடான்னு பாண்டியன் சொல்ல, ரெண்டு பக்கம் பழனியும் சரவணனும் இன்னொரு பக்கம் கோமதியுமா புடிச்சு பாண்டியனை தூக்குறாங்க. என்னடா சரவணன்னு கூப்பிட என்னப்பாங்கிறாரு. நான் நல்ல அப்பா இல்ல இல்லடா அப்படின்னு கேட்க, நீங்க நல்ல அப்பா தான்ப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல, என்ன மாதிரி ஒரு கேடு கேட்ட அப்பா இந்த உலகத்திலேயே இல்ல இல்லடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஐயோ அப்பா என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு சரவணனும் விடுங்க மச்சான்னு பழனியும் அவரை கூட்டிட்டு போறாங்க. நான் நல்ல அப்பா இல்ல அப்படின்னு அவரு புலம்பிக்கிட்டே போக, அப்படிலாம் இல்ல மச்சான் நீங்க நல்ல அப்பா தான் வாங்க அப்படின்னு பழனியும் பாண்டியனை கூட்டிட்டு போயிட்டு இருக்க, தனியா ஒரு தீவுல நிக்கிற மாதிரி இருக்காங்க செந்திலும் மீனாவும். மீதி என்ன நடக்குதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.